அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
Hello friends, இன்னைக்கு Mathematical Foundation of Computer Science சப்ஜெக்டில் யூனிட் ஒன்ல ஏற்கனவே equivalence laws பற்றி பார்த்துட்டு வரோம். அதோட தொடர்ச்சியை இன்னைக்கு பார்க்கலாம். Mathematical Foundation of Computer Science unit ஒன்ல equivalence laws part four. Define associative law. துணை விதியை வரையறுக்கவும். In discrete mathematics, the associative law states that for an operation, the grouping of operands does not affect the result. இங்க என்ன சொல்றாங்கன்னா, தனித்துவ கணிதத்தில் துணை விதியானது ஒரு செயல்பாட்டிற்கு இயக்கங்களின் தொகுத்தல் அல்லது இயக்கிகளின் தொகுத்தல் முடிவை பாதிக்காது என்று துணை விதி கூறுகிறது. அதாவது ஒரு செயல்பாட்டிற்கு இயக்கிகளோட தொகுத்தலை மாற்றி அமைத்தாலும் அதோட முடிவு மாறாது என்று அசோசியேட்டிவ் லா, அதாவது துணை விதி கூறுகிறது. இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். Any three real numbers are added or multiplied, then the grouping of the numbers does not affect the result. அதாவது இங்க என்ன சொல்றாங்கன்னா, ஏதேனும் மூன்று உண்மையான எண்களை கூட்டினாலோ அல்லது பெருக்கினாலோ வரக்கூடிய மதிப்பை இயக்கிகளின் மூலம் தொகுத்தோம் என்றால் அதன் முடிவு மாறாதுன்னு சொல்றாங்க. அதுக்கு கீழே ரெண்டு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க, அது என்னன்னு பார்க்கலாம். ஆர் சிம்பிள் யூஸ் பண்ணி ஒரு எக்ஸாம்பிளும் அண்டு சிம்பிள் யூஸ் பண்ணி இன்னொரு எக்ஸாம்பிளும் கொடுத்துருக்காங்க. இங்க பாருங்க, பிஆர் வித்தின் பிராக்கெட்குள்ள கியூஆர்ஆர் இதோட மதிப்பு வித்தின் பிராக்கெட்குள்ள பிஆர்கியூ ஆர் ஆர் இதுக்கு சமம். அதே போல அண்டு சிம்பிள் யூஸ் பண்ணி பி அண்ட் வித்தின் பிராக்கெட்குள்ள Q and R equal within பிராக்கெட்குள்ள P and Q and R இதுக்கு சமம். இந்த பிராக்கெட்ஸை எப்படி மாற்றி தொகுத்தாலும் இதோட முடிவு மாறாது என்பதுதான் அசோசியேட்டிவ் லா. சரி, அடுத்த விதியை பார்க்கலாம்.
Define distributive law. பரவல் விதியை வரையறுக்கவும். The distributive law states that one operation distribute over another. Most commonly, multiplication distributes over additions or subtraction. அதாவது தனித்துவ கணிதத்தில் பரவல் விதியானது ஒரு செயல்பாடு மற்றொன்றின் மீது பரவி வரும்னு சொல்றாங்க. அதிலும் பெரும்பாலும் பெருக்கலானது கூட்டல் மீதோ அல்லது கழித்தலின் மீதோ பரவி வரும்னு சொல்றாங்க. It means that multiplying a number by a group of numbers added or subtracted is the same as multiplying the number by each of the numbers in the group separately and then adding or subtracting the results. இதன் பொருள் என்னவென்றால், கூட்டப்பட்ட அல்லது கழித்த எண்களின் குழுவால் ஒரு எண்ணை பெருக்குவது அந்த குழுவில் உள்ள ஒவ்வொரு எண்களாலும் தனித்தனியாக பெருக்கி வரக்கூடிய முடிவுகளை கூட்டுவது அல்லது கழிப்பதுக்கு சமமானது. அதாவது கூட்டப்பட்ட அல்லது கழித்த எண்களின் குழுவால் ஒரு எண்ணை அந்த குழுவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு எண்ணோடும் தனித்தனியாக பெருக்கி வரக்கூடிய முடிவை கூட்டுவதற்கோ அல்லது கழிப்பதற்கோ சமமானது. இதுக்கு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். And over R. The expression P and within bracket குள்ள Q R R is equivalent to P and Q or P and R இதுக்கு ஈக்குவல்னு சொல்றாங்க. அதாவது அண்ட் சிம்பலானது ஆரின் மீது பரவி வரும்போது வரக்கூடிய மதிப்பானது இந்த மதிப்புக்கு சமம்னு சொல்றாங்க. அதே போல R over and, the expression P R within bracket குள்ள Q and R is equivalent to P R Q and P R R. அதே போல R சிம்பலானது அண்ட் சிம்பல் மீது பரவி வரும்போது, அதாவது P R within bracket குள்ள Q and R ஓட மதிப்பு P R Q and P R R க்கு சமம். ஓகே, அடுத்த விதியை பார்க்கலாம்.
Define law of syllogism. வாத விதியை வரையறுக்கவும். In discrete mathematics, the law of syllogism is a rule of deductive reasoning state that if two conditional statements are true, a third statement is necessarily true. It is expressed as if P implies Q is true and Q implies R is true, then P implies R is also true. இங்க என்ன சொல்றாங்கன்னா, இரண்டு நிபந்தனை கூற்றுக்கள் உண்மையாக இருந்தால் மூன்றாவது கூற்று அவசியம் உண்மை என்று வாத விதி கூறுகிறது. இது இவ்வாறு வெளிப்படுத்தப்படுகிறது. P implies Q உண்மையாகவும் Q implies R உண்மையாகவும் இருந்தால் P implies R உண்மையாக இருக்கும். அதாவது இங்க என்ன சொல்றாங்கன்னா, இரண்டு நிபந்தனை கூற்றுக்கள் உண்மையாக இருந்தால் மூன்றாவது கூற்றும் உண்மையாக இருக்கும். This is allows for the chaining of implication, simplifying arguments by establishing a direct relationship between the first and third statement, provided the middle term Q is the same in both premises. இதை விரிவா எப்படி சொல்றாங்கன்னா, இது தாக்கங்களை சங்கிலியால் பிணைக்க அனுமதிக்கிறது. முதல் மற்றும் மூன்றாவது கூற்றுகளுக்கு இடையே நேரடி உறவை நிறுவுவதன் மூலம் வாதங்களை எளிதாக்குகிறதுன்னு சொல்றாங்க. அது எப்போதென்றால் Q என்ற ஸ்டேட்மெண்ட் இரண்டு வாதங்களிலும் ஒரே மாதிரியாக இருந்தால் முதல் வாதத்திற்கும் மூன்றாவது வாதத்திற்கும் பிணைப்பை அனுமதிக்குதுன்னு சொல்றாங்க. சரி, இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். Premise one, if it rains then the ground will be wet. இங்க P வந்து if it rains ன்னு அசைன் பண்ணிக்கோங்க. Ground will be wetங்கிறத Q ன்னு அசைன் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது premise பார்க்கலாம். If the ground is wet then the game will be cancelled. இந்த இடத்துல ground is wetன்றத Q ன்னு அசைன் பண்ணிக்கோங்க. Game will be cancelledன்றத R ன்னு அசைன் பண்ணிக்கோங்க. இப்போ வாத விதி பிரகாரம் முதல் வாதத்தையும் மூன்றாவது வாதத்தையும் இணைப்பதற்கு இடையில் இருக்கக்கூடிய Q என்ற வாதமானது ஒரே மாதிரியாக இருக்க வேண்டும். அவ்வாறு இருந்தால் முதல் வாதத்தையும் மூன்றாவது வாதத்தையும் இணைக்க முடியும். இப்ப பாருங்க, P வந்து மழை பெய்தால், Q வந்து தரை ஈரமாக இருக்கும். ரெண்டாவது பிரிமிசஸ்ல தரை ஈரமாக இருந்தால் விளையாட்டு ரத்து செய்யப்படும். இப்போ தரை ஈரமாக இருக்குதுன்றது தான் Qவோட ஸ்டேட்மெண்ட். மொதல் பிரிமிசஸ்லயும் ரெண்டாவது பிரிமிசஸ்லயும் Qவோட ஸ்டேட்மெண்ட் ஈக்குவலா இருக்கு. மொதல் ஸ்டேட்மெண்ட்டையும் மூணாவது ஸ்டேட்மெண்ட்டையும் டைரக்டா இணைச்சி வரக்கூடிய ரிசல்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, if it rains then the game will be cancelled. அதாவது மழை பெய்தால் விளையாட்டு ரத்து செய்யப்படும். அவ்வளவுதாங்க. இதுதான் வாத விதி. சரி, அடுத்த விதியை பார்க்கலாம். Define disjunctive syllogism. Disjunctive syllogism is a valid rule of inference in discrete mathematics states that if a disjunction P or Q is true and one of the disjuncts is false, negation P, then the other disjunct must be true, Q. அதாவது பிரிவினை சொற்களஞ்சியம் என்பது தனித்துவ கணிதத்தில் ஒரு செல்லுபடியாகும் அனுமான விதியாகும். இது ஒரு பிரிவினை உண்மையாகவும் பிரிவினைகளில் ஒன்று தவறாகவும் இருந்தால் மற்ற பிரிவினை உண்மையாக இருக்க வேண்டும் என்று கூறுகிறது. இங்க என்ன சொல்றாங்கன்னா, பிரிவினை சொற்களஞ்சியம் என்பது தனித்துவ கணிதத்தில் ஒரு அனுமான விதின்னு சொல்றாங்க. அதுல பிரிவினை வாதங்களில் ஒன்று உண்மையாக இருந்தால் ஒன்று தவறாக இருக்கும் என்று சொல்றாங்க. அடுத்து, this can be expressed symbolically as P or Q, comma, negation P implies Q. It involves a choice between two options and eliminate one to conclude the other is true. இங்க என்ன சொல்றாங்கன்னா, P or Q negation P implies Q என வெளிப்படுத்தலாம். இது இரண்டு விருப்பங்களுக்கு இடையே ஒரு தேர்வை உள்ளடக்கியது மற்றும் மற்றொன்று உண்மை என்று முடிவு செய்ய ஒன்றை நீக்குகிறது. அதுக்கு எக்ஸாம்பிள் கீழே கொடுத்திருக்காங்க பாருங்க. The number is either even or odd, P or Q ன்னு வச்சுக்கோங்க. The number is not odd, negation Q ன்னு வச்சுக்கோங்க.
The number is even P. இப்போ ஒரு நம்பர் ஒற்றைப்படையாகவும் இருக்கலாம் அல்லது இரட்டைப்படையாகவும் இருக்கலாம்ன்றதை தான் P R Qன்னு சொல்றாங்க. The number is not odd negation Qங்கிறது odd number இல்லைன்னு சொல்றாங்க. The number is even P, அதாவது Pன்றது ஈவன் நம்பர்னு சொல்றாங்க. இப்போ இது வந்து உண்மையானதுன்றதுனால Qவை ரிமூவ் பண்ணிட்டு the number is even Pன்றது தான் இந்த விதியோட கூற்று. அடுத்தது பார்க்கலாம். Define biconditional. இருநிலை நிபந்தனையை வரையறுக்கவும். In discrete mathematics, a biconditional statement symbolized as P biconditional Q means P if and only if Q. அதாவது P biconditional Q என குறிக்கப்படும் இருநிலை நிபந்தனை அறிக்கையானது P உண்மை என்றால் மற்றும் Q உண்மை மட்டுமே என்பதை குறிக்கிறது. It is logical connective that is true only when both component statements P and Q have the same truth value, both true or both false. அதாவது ஒரு தர்க்க இணைப்பு இரு கூறு அறிக்கைகளும் P மற்றும் Q ஒரே உண்மை மதிப்பை கொண்டிருக்கும் போது மட்டுமே அது உண்மையாகும். இந்த இரண்டுமே ஒன்று பொய்யா இருக்கலாம் அல்லது உண்மையா இருக்கலாம். அவ்வாறு இருந்தா மட்டும்தான் அது வந்து ஈக்குவல். ரெண்டுத்துல ஒன்று மாறி இருந்தா அது வந்து not equal. It is equivalent to the conjunction of a conditional statement and its converse are P implies Q and Q implies P. அதாவது இது ஒரு நிபந்தனை அறிக்கையின் இணைப்புக்கும் அதன் நேர்மாறான அல்லது P implies Q மற்றும் Q implies P க்கு சமம்னு சொல்றாங்க. அடுத்து இதுக்கு ஒரு உதாரணத்தை ட்ரூத் டேபிள் மூலம் பார்க்கலாம். இங்க P Q P biconditional Qன்னு மூணு ஸ்டேட்மெண்ட் இருக்கு. P யோட ட்ரூத் வேல்யூஸ் பார்த்தீங்கன்னா ட்ரூ ட்ரூ ஃபால்ஸ் ஃபால்ஸ். அதே போல Q ஓட ட்ரூத் வேல்யூஸ் பார்த்தீங்கன்னா ட்ரூ ஃபால்ஸ் ட்ரூ ஃபால்ஸ். அப்போ P biconditional Q ஓட ட்ரூத் வேல்யூ எப்படி வரும்னா P and Q இது ரெண்டுத்தோட வேல்யூ ஒரே மாதிரி இருந்தா P biconditional Q ஓட வேல்யூ ட்ரூ. இது ரெண்டுத்தோட வேல்யூ டிஃப்ரெண்டா இருந்தா P biconditional Q ஓட வேல்யூ ஃபால்ஸ். சரிங்களா? இங்க பாருங்க, P யோட வேல்யூ ட்ரூ, Q யோட வேல்யூ ட்ரூ. இது ரெண்டும் ட்ரூவா இருக்கிறதுனால P by conditional Q யோட வேல்யூ ட்ரூ. அடுத்து P யோட வேல்யூ ட்ரூ, Q யோட வேல்யூ ஃபால்ஸ். இது ரெண்டுத்துல ஒன்னு ட்ரூவாகவும் ஒன்னு ஃபால்ஸாகவும் இருக்கிறதுனால P by conditional Q யோட வேல்யூ ஃபால்ஸ். மூணாவது ரோல பாருங்க, P யோட வேல்யூ ஃபால்ஸ், Q யோட வேல்யூ ட்ரூ. ரெண்டுத்துல ஒன்னு ட்ரூவாகவும் ஒன்னு ஃபால்ஸாகவும் இருக்கிறதுனால P by conditional Q யோட வேல்யூ ஃபால்ஸ். நாலாவது ரோல P யோட வேல்யூ ஃபால்ஸ், Q யோட வேல்யூ ஃபால்ஸ். ரெண்டுமே ஃபால்ஸாக இருந்தாலும் ஈக்குவலா இருக்கிறதுனால P by conditional Q யோட வேல்யூ ட்ரூ. இதுதான் இருநிலை நிபந்தனை விதி. சரி, அடுத்த விதியை பார்க்கலாம். Define contrapositive. எதிர் நேர்மறையை வரையறுக்கவும். In discrete mathematics, the contrapositive of a conditional statement if P and Q is if not Q and not P. It is formed by switching the hypothesis and conclusion and negating both. அதாவது P மற்றும் Q என்பது ஒரு நிபந்தனை அறிக்கை என்றால் இதன் எதிர் நேர்மறை அறிக்கையானது நெகேஷன் Q மற்றும் நெகேஷன் P. இதுதான் கான்ட்ரா பாசிட்டிவ். அதாவது ஒரு ஸ்டேட்மெண்ட்டோட எதிர் நேர்மறை தான் contrapositive. The contrapositive is logically equivalent to the original statement, meaning it always has the same truth value. This logical equivalence allows mathematicians to use proof by contrapositive to prove a statement by proving its contrapositive instead. அதாவது இது கருதுகோள் மற்றும் முடிவு இரண்டையும் மாற்றி இல்லை என்று மறுப்பதன் மூலம் உருவாகிறதுன்னு சொல்றாங்க. மேலும் எதிர் நேர்மறை அசல் அறிக்கைக்கு தர்க்க ரீதியாக சமமானதுன்னு சொல்றாங்க. அது எப்போதும் ஒரே உண்மை மதிப்பை கொண்டிருக்கும். இந்த தர்க்க ரீதியான சமன்பாட்டை பயன்படுத்தி கணிதவியலாளர்கள் எதிர் நேர்மறை மூலம் ஒரு அறிக்கையோட எதிர் நேர்மறையை நிரூபிக்க அனுமதிக்கிறதுன்னு சொல்றாங்க. அதாவது உண்மையாக இருக்கக்கூடிய ஒரு வாதத்தை நிரூபிக்க பொய்யாக இருக்கக்கூடிய ஒரு வாதத்தை நிரூபிப்பதன் மூலம் கணிதவியலாளர்கள் உண்மையான வாதத்தை நிரூபிக்க இந்த விதி அனுமதிக்குதுன்னு சொல்றாங்க.
இதுக்கு ஒரு உதாரணத்தை ட்ரூத் டேபிள் மூலமா பார்த்துடலாம். இங்க பாருங்க, P Q negation P negation Q, P implies Q, Q implies P, negation P implies negation Q, negation Q implies negation P என்ற ஸ்டேட்மெண்ட்ஸை தனித்தனியாக பிரிச்சுட்டோம். P யோட வேல்யூஸ் பார்த்தீங்கன்னா ட்ரூ ட்ரூ ஃபால்ஸ் ஃபால்ஸ். அதே போல் Q யோட வேல்யூ பார்த்தீங்கன்னா true false true false. Negation P யோட வேல்யூ Pக்கு என்ன வேல்யூஸ் இருக்கோ அதுக்கு அப்படியே ஆப்போசிட் வேல்யூ தான் நெகேஷன் P. இங்க ட்ரூனா இங்க ஃபால்ஸ், இங்க ஃபால்ஸ்னா இங்க ட்ரூ. அதே போல நெகேஷன் Q வேல்யூ Q வேல்யூக்கு ஆப்போசிட்டா இருக்கும். இங்க ட்ரூனா இங்க ஃபால்ஸ், இங்க ஃபால்ஸ்னா இங்க ட்ரூ. இந்த நாலு ஸ்டேட்மெண்ட்டோட வேல்யூஸ் உங்களுக்கு ஏற்கனவே நல்லா பழக்கப்பட்டிருக்கும். அதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய நாலு ஸ்டேட்மெண்ட்டோட வேல்யூஸ் பார்க்கலாம். P implies Q இதை எப்படி எழுதலாம் அப்படின்னா நெகேஷன் P R Qன்னு மாற்றி எழுதலாம். அப்படி மாற்றி எழுதும்போது நெகேஷன் P யோட வேல்யூ அல்லது Q யோட வேல்யூ இது ரெண்டுத்துல எது ட்ரூவா இருக்கோ அதை ட்ரூவா எழுதலாம். ரெண்டுமே ஃபால்ஸா இருந்தா ஃபால்ஸ் எழுதலாம். இப்போ பாருங்க, நெகேஷன் P யோட வேல்யூ ஃபால்ஸ், Q வோட வேல்யூ ட்ரூ. அதனால ரெண்டுத்துல ஒன்று ட்ரூவா இருக்கிறதுனால இங்க ட்ரூ போட்டோம். ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட்ல நெகேஷன் P யோட வேல்யூ ஃபால்ஸ், Q வோட வேல்யூவும் ஃபால்ஸ், ரெண்டும் ஃபால்ஸா இருக்கிறதுனால இங்க ஃபால்ஸ் போட்டோம். மூணாவது ஸ்டேட்மெண்ட்ல நெகேஷன் P யோட வேல்யூ ட்ரூ, Q வோட வேல்யூ ட்ரூ, இது ரெண்டும் ட்ரூவா இருக்கிறதுனால இதோட வேல்யூ ட்ரூ. நாலாவது ஸ்டேட்மெண்ட்ல நெகேஷன் P யோட வேல்யூ ட்ரூ, Q வோட வேல்யூ ஃபால்ஸ், இது ரெண்டுத்துல இது ஒன்று ட்ரூவா இருக்கிறதுனால இதோட ரிசல்ட்டும் ட்ரூ. அடுத்து Q implies P இதோட வேல்யூ பார்க்கலாம். இதை எப்படி மாற்றி எழுதலாம்னா நெகேஷன் Q R Pன்னு மாற்றி எழுதிக்கலாம். அப்படி மாற்றி எழுதும்போது ரெண்டுத்தோட வேல்யூவில் ஒன்று ட்ரூவாக இருந்தாலும் ட்ரூ, ரெண்டுமே ஃபால்ஸாக இருந்தால் ஃபால்ஸ். இதே கான்செப்ட் தான். இப்போ இந்த இடத்துல நெகேஷன் Q வருது. நெகேஷன் Qவோட வேல்யூ ஃபால்ஸ், Pயோட வேல்யூ ட்ரூ. ரெண்டுத்துல ஒன்று ட்ரூன்றதுனால இங்கே ட்ரூ. நெகேஷன் Qவோட வேல்யூ ட்ரூ, Pயோட வேல்யூ ட்ரூன்றதுனால இதோட வேல்யூ ட்ரூ. அடுத்து நெகேஷன் கியூவோட வேல்யூ ஃபால்ஸ், பியோட வேல்யூ ஃபால்ஸ். அப்போ இதோட வேல்யூ ஃபால்ஸ். நாலாவது ஸ்டேட்மெண்ட்ல நெகேஷன் கியூவோட வேல்யூ ட்ரூ, பியோட வேல்யூ ஃபால்ஸ். அப்போ இதோட ரிசல்ட்டும் ட்ரூ. அடுத்து நாம நெகேஷன் பி இம்ப்ளைஸ் நெகேஷன் கியூவுக்கு பார்க்கலாம். இதை மாற்றி எழுதணும்னா negation of negation P or negation கியூன்னு எழுதலாம். இப்போ இந்த இடத்துல டபுள் நெகேஷன் பி வந்து மைனஸ் இன்ட்டு மைனஸ் பிளஸ்ன்ற கான்செப்டில் பி ஆர் நெகேஷன் கியூன்னு சேஞ்ச் ஆகும். அப்படி சேஞ்ச் ஆகும்போது இது ரெண்டுத்தோட வேல்யூவில் ஒன்று ட்ரூவாக இருந்தாலும் ட்ரூ, ரெண்டுமே ஃபால்ஸாக இருந்தால் ஃபால்ஸ். இப்போ பாருங்க, பியோட வேல்யூ ட்ரூ, நெகேஷன் கியூவோட வேல்யூ ஃபால்ஸ். அப்போ இதோட ரிசல்ட் ட்ரூ. அடுத்த ஸ்டேட்மெண்ட்ல பியோட வேல்யூ ட்ரூ, நெகேஷன் கியூவோட வேல்யூ ட்ரூ. அப்போ இதோட ஸ்டேட்மெண்ட்டு ட்ரூ. அடுத்து பியோட வேல்யூ ஃபால்ஸ், நெகேஷன் கியூவோட வேல்யூ ஃபால்ஸ். ரெண்டும் ஃபால்ஸாக இருக்கிறதுனால இதோட ரிசல்ட்டும் ஃபால்ஸ். அடுத்த ஸ்டேட்மெண்ட்டில் பியோட வேல்யூ ஃபால்ஸ், நெகேஷன் கியூவோட வேல்யூ ட்ரூ. அப்போ இதோட ரிசல்ட்டும் ட்ரூ. இப்போ இதோட ரிசல்ட்டும் இதோட ரிசல்ட்டும் ஈக்குவலாக இருக்குது. அதே போல் நெகேஷன் கியூ இம்ப்ளைஸ் நெகேஷன் பியோட வேல்யூவும் பி இம்ப்ளைஸ் கியூவோட வேல்யூவும் ஈக்குவலாக இருக்கும். ஏன்னா இதை நம்ம மாற்றி எழுதும்போது negation of negation Q or negation பின்னு எழுதலாம். டபுள் நெகேஷன் வர்றதுனால minus into minus equal to ப்ளஸ்ன்ற கான்செப்டில் டபுள் நெகேஷன் கியூ வந்து கியூன்னு சேஞ்ச் ஆகும். அப்போது கியூ ஆர் நெகேஷன் பின்னு மாறும். கியூ ஆர் நெகேஷன் பியோட வேல்யூவும் நெகேஷன் பி ஆர் கியூவோட வேல்யூவும் சமமாக இருக்கும். ஓகே கைஸ், இன்னைக்கு mathematical foundation of computer science சப்ஜெக்டில் ஈக்குவலன்ஸ் லாஸோட தொடர்ச்சியை பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றின உங்கள் கமெண்ட்ஸ் எழுதுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். மேலும் Facebook page, Telegram channel, WhatsApp channel, அரட்டை சேனலோட லிங்க்ஸ் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்குறேன். அதை கிளிக் பண்ணி அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஜாயின் பட்டனை ப்ரெஸ் பண்ணி மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இது தவிர உங்கள் மொபைலில் தெரியக்கூடிய ஹைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி இந்த வீடியோக்கான ஹைப் பாயிண்ட் கொடுங்க. Thank you friends.